தங்கை காளியம்மாள் வெற்றி என் மகள் வித்யா வீரப்பன் எல்லாம் வென்றால் வீரப்பன் கொலைகாரன் மாயாவி கடத்தல்காரன் எல்லாம் நொறுங்கி விழும் நொறுங்கி விழும் சீமானும் அவன் பிள்ளைகளும் வெல்வது என்பது தமிழ் பேரினத்தின் மீது சுமத்தப்பட்ட அவமானத்திற்கு மருந்து தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசினத்தின் எழுச்சி என் தங்கை காளியம்மாவின் வெற்றியை ஒரு தடவை கற்பனை செஞ்சு பாரு எப்படி உலகம் அப்படி ஸ்தம்பித்து போகும் ஒன்றுமே இல்லைடா காசு பெரியது இல்லா போலீஸ் அடக்கம் கேட்ட இடத்துல கூட்டம் இல்லை அவங்க ஓட்டு கேட்க போற எதிர மாதிரி ஒரு முட்டு முட்டான் சண்டையை போடுறான் அங்க போடுறான் இங்க போடுறான் என்னென்னா அடிச்சிட்டான் அதுக்கு பேர் தான் புரட்சி எல்லாவற்றையும் புரட்டி போடுகிற முயற்சி தான் புரட்சி இதையெல்லாம் நீ இதெல்லாம் ஓட்டு கேட்கிறவன் நினைக்காது நான் என்ன சொல்கிறது உனக்கு மிக்ஸி தரேன்னு சொல்லவா இல்லை கிரைண்டர் தரேன்னு சொல்லுவா சார் இப்படி வந்தால் சொல்கிறேன் வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு குவாட்ரி இலவசம் வித் ஊர்காய் வித் சைடிஸ்ட் ஏடா சுகத்தில் ஒருத்தன் எழுதி போட்டு ஓட்டு கேட்குறேன் குவாட்ரு நூற்றி பத்து ரூபாய்க்கு வித்த சின்னம் உதயசூரியன் ஏ உண்மையிலேயே எழுதி போட்டிருக்கேன் உண்மையிலேயும் எழுதி போட்டிருக்கேன் நான் தங்கச்சிக்கு அனுப்புனேன் என்னாலே கால கொடுபடா சாமி ஐயோ அப்பா அது அது என்ன ஆயிடுச்சுன்னா என் மக்கள் வந்து நம்ம நம்ம மேலே சொல்ல நம்ம மரபணு உள்ள பிரச்சனை என்ன பிரச்சனைனா முதலில் உலகில் முதலில் பண்பட்ட இனம் முதலில் நாகரீகம் அடைந்த இனம் போர்க்குணம் அற்று போகுறான் இந்த ரொம்ப படித்தவன் நாகரிகமாக இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா மாப்பிள எதுக்கு மாப்பிள்ளை பிரச்சனை வாங்க மாப்பிள்ளை மாப்பிளா வேணாம் ஏன் அப்படியே அது நாகரிகமாக நீ நகரத்துக்கு வா நகரத்துக்கு வா ரவுடி மாதிரி சத் குடிச்சிட்டு சத்தம் போட்டுருப்பான் எவனா என்னடா என்ன ஒன்று பிரச்சனை கத்திக்கிட்டு இருக்கா அப்படி கேட்க மாட்டான் கதவை சாத்திட்டு படுத்துருவான் ஏன் நாகரிகம் நாகரிகம் இங்க நம்ம வீட்டில் கிராமத்துல ஒத்தையில் ஒரு வீடு இருக்கும் நாய் குலைக்கும் ஏய் ராமசாமி என்ன இங்க சத்தம் பரவா ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லப்பா யார மருமையும் தான் சொந்தக்காரன் வந்திருக்கான் நீ கேட்டு பாரு அப்புறம் இது இது நாகரிக அடையிறமை கூடுமே அப்படி போர்க்குன மட்டு போயிடுச்சு இந்த இனம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுரி திணறிடுச்சு இவ்வளவு பெரிய சமூக நாடு உலகம் திணறிடுச்சு ஒண்ணுமே இந்திய நாட்டின் பிரதமர் எனக்கு ஐம்பத்தெட்டு இஞ்சு ஒரே பஞ்சு தான் கொரோனா தூக்கிட்டு போயிடும் என்னென்னா காதில் என்னன்னா இப்போ தான் லேசாக பேசுறாங்க ஏன்னா ஒருத்தன் கத்துறான் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் தற்சார்பு கொரோனாவோட ஒரு பேரிடர் வந்தால் என்ன செய்வாய் உணவு தேவைக்கு ஒவ்வொரு நாட்டையும் நம்பி இருந்தால் அங்கிருந்து இங்க எதுவும் போக கூடாது என்று தடை விதித்தால் எப்படி வாழ்வாய் அந்த நெருக்கடியின் சந்திச்ச உனக்கு ஒரு டீசர் ஒரு ட்ரெய்லர் இலங்கையில் நடந்தது ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய் நானும் தெருவுக்கு பண்ணிட்டான் ராஜபக்ஷ வீட்டை போய் முற்றுகிட்டார்கள் தப்பிச்சு ஓடிட்டாங்க அண்ணன் தம்பியும் அந்த நிலைமை இந்த நாட்டு தலைவர்களுக்கு வரல நான் பிரபாகரன் மகன் இவர்கள் அங்குதான் அதைவிட மோசமான நிலைக்கு கொண்டு போய் நம்மளை தள்ளுவார்கள் தல்வார்கள் இப்ப நின்று டேய் நம்ம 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 வேளாண்மை இப்படி வளர்த்துக்கலாம் அப்படி மோடியை பேச சொல்லு டாட்டா தான் ஆள் இருக்கு இல்ல எவனும் பார்க்கிறான் பாகல நீ செய்ய வேண்டியது இருக்கு நம்ம ஏப்ரல் பத்தொம்போது என் தங்கச்சி காளியம்மாவுக்கு அம்மாவுக்கு மைக்கில் ஒரு ஓட்ட போட்டு அவங்களுக்கு என்ன என்ன நீ எங்கடா ஒரு எஸ் ஏ சப் இன்ஸ்பெக்டர் நாற்பது லட்சம் கட்டாம ஒரு ஓட்டுநருக்கு நீ போயிரு சரி பனியிட மாற்றம் கேட்டு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கட்டாம பணியிட மாதிரி போயிடுறா நான் பாத்துறேன் இந்த கமிஷன் பாய் நீ அதிகாரத்தை ஒளிந்து போகும் தாய் நிலத்தில் இல்லாத ஒளியும் இல்லாத ஒளியும் அதிகாரமே இல்லாமல் என் தம்பி குறையற்ற வீடுகளுக்கு ஓலையில குறைவெஞ்சு கொடுக்கிறான் காசிராமன் அதிகாரம் வந்தால் எங்கள் பிள்ளைகள் எவ்வளவு வேலை செய்வார்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்கள் மகன் பதிவு செய்கிறேன் நாங்கள் வரும்போது பூமியின் சொர்க்கமாக என் தாய் நிலத்தை மாற்றி படைப்போம் தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைவோம் நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி எனக்கு தண்ணி அடைக்குது ஆயிரத்தி ஐநூறு தான் பயன்பாட்டில் இருக்குது மீதி கடலிலே கலக்குது அதை சேமிப்பேன் கணக்கில்லாத நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன் நூறு ஏக்கர் எண்ணூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கரில் ஓட்டி திருப்பி நீ நீர்த்தாறைகளை எவனாவது ஆக்கிரமிச்சா தொலைச்சு பெறுவேன் அங்கங்கே விழுகிற நீர்த்தாரையை உருண்டு ஓடி போய் என் ஏரி குளங்களை சுற்றி சுத்தி முள்ளுக்கம்பியலை போட்டு துணை காவல்படையை போட்டு காவல்படையை பாதுகாப்பேன் நீ விசத்தை கொட்டுறது கள தூக்கிறது குப்பையை போடுறது நோ பிளாஸ்டிக் நோ பாலித்தீன் பேனிட் தூக்கி ஓடிச்சு விட்டுருவேன் பிளாஸ்டிக்கே என் மண்ணுகளை நுழையாது கேரளாவில் செயல்படுத்த முடிகிறது என் நாட்டில் முடியாதா நீ போ உன் நண்பர்களோட போ ஒரு போத்தலை தெருவில் போடு நூறு பேர் வந்து உன்னை அடித்து கொண்டே விடுவான் பார் இருக்கு காட்சி போட முடியாது ஒரு சீமக்கர் மரத்தை காட்டிடுறா கேரளால காட்டிடுறா ஒரு செடியை காட்டிடுறா அவர்களால் முடியும் முன்னால் முடியாதா ஒரு காலியான வெற்றிடம் ஒன்று காட்டி இல்ல வெற்றிடமா இருந்தால் மேச்சல் நிலமாக இருக்கும் இல்லை என்றால் அடர்த்தியான காடுகள் அதனால் பருவ மழை பொழிவு நமக்கு அப்படி இல்லையே இன்னும் என்ன சொல்கிறார்கள் உன் இனத்தின் தொன்மத்தை நீ அறிய வேண்டுமா போ மலைகளுக்கு போ காடுகளுக்கு போ இன்றும் மூலிகைகள் இருக்கிறது செடிகள் இருக்கிறது அதில் எதில் எதை உண்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டறி எதை உணவாக உண்ணலாம் என்று கண்டறி அப்படி தேட தொடங்கு உன் இனத்தின் தொன்மை தெரியுங்கிறான் முருகக்கீரை இப்படி அது நல்லது இரும்பு சத்து அகத்தி இதை இப்படி சமைக்கிறேன் சீரகம் சீரகம் அகத்தை சீர்படுத்தும் அதனால் சீரகம் இது வல்லாரை இதுக்கு நல்லது பொன்னாங்கண்ணி இதுக்கு நல்லது இதெல்லாம் கண்டறிந்திருக்கிறான் உன் முன்னோன் என்றால் எவ்வளவு தொன்மையான இனத்தின் மகன் நீ என்பதை புரிஞ்சுக்க அப்படிப்பட்ட ஒரு இனத்தின் மகன் எதை பற்றியும் கவலைப்படாத இந்த பிணங்களுக்கு ஓட்ட போட்டு கால கொடுமை ஒன்று ஒன்று உருப்படியாக இருக்குன்னு சொல்லு ஒன்று என்ன இருக்கு ஏதாவது ஒன்று இன்னைக்கு வந்து அது தான் பாசமாக இருக்கு வாங்கியிருக்காங்க இவ்வளவு கோபமும் ஆவேசம் ஏன் உங்கள் மேல் இருக்கிற பேரன்பும் பெரும் காதலும் தான் காரணம் எங்கள் கோபம் என்பதே உங்கள் மேல் இருக்கிற அன்புதான் அடர்த்தியான அன்புதான் பேர் அன்பு தான் பெருங்கோபமாக இருக்கிறது ஆவேசமாக பேசும்போது ரத்தம் இது கசிந்து கண் சிவந்துருச்சு ஏன் சிவந்ததுன்னு தெரியல எல்லாரும் கேட்குறாங்க கண்ணை பாருங்க கண்ணை பாருங்க பயமாக இருக்கணும் எங்கள் அப்பா கார்மேகன் அது உன்னிடம் மகனே நீ ஆவேசமாக பேசும்போது கசிவு ஏற்பட்டிருக்கோம் வலிக்காது நீ ஆவேசமாக பேசாதரா கோவப்படாமல் பேசுகிறான்னு நீ கேட்க இல்லை அவருக்கு சொன்னேன் அப்பா என் கண்ணை விட எனக்கு மண்ணு முக்கியம்ப்பா என் கண்ணை பார்க்குறத விட என் மண்ணை பார்க்குறதாப்பா எனக்கு முக்கியம் அப்படிங்க சுற்றி வேட்பாளராகவே பதினாறு மருத்துவர் இருக்காங்களே சுற்றி மருத்துவர் இருக்காங்க மருத்துவரை கூப்பிட்டது எதுக்கு நோய் இல்லாத சமூகம் படைக்கிறதுக்கு நோய்க்கு மருந்து கொடுக்கக்கூடாது நோய் இல்லாத சமூகம் எப்படி படைப்ப குடிக்க நல்ல தண்ணி கொடு சுவாசிக்க நல்ல காற்றை கொடு நஞ்சு இல்லாத உணவை கொடு நோய் வராது இவ்வளோதானே முதல்ல எப்படி சாப்பிடணும்னு கத்துக் கொடுக்கலையே நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னப்பா சும்மா பல்லு பணங்கள் மாதிரி மென்று கிட்டு இருக்க அள்ளி முழுங்கு பாம்பாங்க அப்படி அப்படியில் சாப்பிட்ற முறை நன்றாக மென்று உமிழ் உமிழ்நீரோட குடிக்கணும் உணவை குடி தண்ணீரை உண்ணுங்கிறார் அப்பா தண்ணீரை ஒவ்வொரு மடக்காக உண் உணவை குடி முப்பத்தி ரெண்டு பற்கள் இருப்பது முப்பத்தி ரெண்டு முறை மெல்வதற்கு குடலுக்கு பற்கள் இல்லை வாயில்தான் பற்கள் இருக்குது இங்கேயே செமிச்சிடணும் சீரணிச்சிடணும் அப்போ உமிழ் நீரோடு நீ உணவை உட்கொள்ளும் போது அதில் இன்சுலின் சுரந்து உனக்கு சர்க்கரை நோய் என்பதே உனக்கு வராது அப்படி பழக்கம் இல்லாது போனதால் நீ கூழு குடித்த அப்ப சர்க்கரை வரல அப்புறம் அதை விட்டுட்ட அது ஏன்னா கருப்பா இருக்கா சிங்கமா இருக்குன்ட்டு இப்போ நோய் வந்துருச்சு ஒன்றரை கோடி கார்ல வந்து ரோட்டு கடையில் நின்று ஒரு சம்பு கூழ் கொடுங்கன்னு குடிக்கிறேன் எப்படி கருப்பா இருக்கிறதா பிரச்சனை இப்போ என்ன ஏன் தங்கச்சி என்ன இப்படி கருப்பாயிட்டீங்க நாங்க நம்ம வெள்ளையா இருந்த மாதிரி உழைக்கு மக்களின் நிறமடா அழுந்தி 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 நிலக்கரி எப்படி கருப்பாகுதோ அது கருப்பான மக்கள் நாங்க நிலக்கரி எப்படி கருப்பாகுது அழுந்தி அழுந்தி கருப்பாயிருது கருப்பு தான் அழகு காரம் தான் ருசி கருப்பாயிருக்கிற கரும்புல இருந்து அவ்வளவு இனிப்பா இருக்கிற சக்கர வருது அதை தெரிந்து கொண்டு இந்த இழி சிந்தனை இருக்குல்ல உளவியலா ஒரு நோய் இருக்குல்ல அதுல இருந்து வெளியேறணும் இதெல்லாம் வெல்லுமா இதெல்லாம் ஜெயிக்குமா நாங்கள் சொல்கிறோம் பாருங்க உலகத்தில் யாராலும் முடியாதது எங்களால் முடியும் எங்களால் முடியாதது உலகத்தில் எவனாலும் முடியாது பார் திமுக மேடையை பார் ஐயா எடப்பாடியே திட்டுறது ஐயா எடப்பாடியை பார் இந்த இவங்களையே திட்டுறது இந்த கேடு கட்ட கச்சேரி கேட்குறதுக்கா நீ இருக்கா இவங்களை ஓட்ட போட்டு மாறி மாறி ஒரு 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 நல்ல செய்தி ஒரு நியாயமான செய்தி ஏதாவது நாங்கள் வந்து இவ்வளவு செய்திருக்கிறோம் காலம் பத்தல பத்தாண்டுகளில் இன்னொரு ஐந்தாண்டு ஆட்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்துடுவோம் அப்படி ஏதாவது இருக்கா ஒண்ணும் கிடையாது தென்னாப்பிரிக்காவில் தேவராஜ் படையாட்சி தமிழர்கள் கூடியிருந்தார்கள் ஆங்கிலத்தில் உரையாற்றினர் அங்கே துணை பிரதமர் அவர் ஏன் சாதி பேர் பின்னாடி ஒட்டி இருப்பதால் அவர் தமிழர் என்று தெரிகிறது ஆனால் தாய்மொழி இல்லை தமிழ் செத்து விட்டது இனம் செத்து விட்டது குமரன் செட்டி மொரீசியஸில் என் தம்பி தமிழ் என்னப்பா ஏ எப்படி இருக்கா அப்படிதான் வரும் நான் திட்டிங்கிறதுக்காக மகள்கள் பிள்ளைகளை தமிழ் படிக்க வைச்சான் அந்த செட்டி இருக்கிறதுனால அந்த அந்த செட்டி கெட்டியா ஒட்டி இருக்கிறதுனால நம்மாலும் தெரியுது அப்ப சாதிதான் தமிழன் அடையாளம் என்றால் அதுதான் அடையாளம் என்றால் கடவுள் வரி சமய வரி கண்ணல் நிகழ் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆர்வதனும் தாய் தாய் தாயேங்கிறான புரட்சி பாலானது என்ன என்ன சாதியும் மதமும் மானுட ஓர்மையை சிதைக்கும் கொடுமையான நோய் அது நோய் மீனை பிடிக்கிறனால மீனவர் என்றது என்ன பண்ணுவான் காய்கறி விற்கிறவரை கார் பால் விற்கிறவரை எல்லாம் சொல்லுவான் தபால் கொடுக்கிறவரை தபால்கார் எல்லாம் சொல்லுவான் ஆனா குப்பையை கொட்ட இந்த நாய் இருக்குல்ல இந்த நாய் குப்பைக்காரன் இல்லையா குப்பையை எடுக்க வர்றான் பாருங்க குப்பைக்கார் அப்படிமா டேய் அயோக்கிய பேல குப்பைக்காரன் நீண்டா போட்டது நீ அது அது மாதிரி மாதிரி இவங்க போகிறான் இவங்க இப்போ நம்ம சுத்தம் பண்ண வந்திருக்கோம் நம்மளை குப்பை கரம்பாங்க குப்பையை போட்டவங்களாம் இந்த திராவிட குப்பை இந்திய குப்பை இவங்கள ஐயோ கொடுமையே எவ்வளவுதான் கற்பிக்கிறது இதை நானும் எங்கள் அப்பா மாதிரி பேராசிரியராகி ஏதாவது ஒரு கல்லூரிக்கு போயிருந்தால் கூட மாதம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுப்பாங்க ஒன்று ஒன்றே நானும் சொல்லி சொல்லி தான் பார்க்குறேன் எங்கள் தாத்தா சொன்னதான் முன்பு புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் பிறகு காந்தி வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னத்தையோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சீங்க என்ன பண்ணி கிழிச்சிங்க என்ன அது மாதிரி அது ஓசோ சொன்னது தான் என் தம்பி தங்கைகளுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு நாளையும் நீ அறுவடைக்கான நாளாக கருதாதடா விதைப்பதுக்கான நாளாக கருது இரண்டு கைகளிலும் விதைகள் வீசுகிறேன் எவ்வளவு முளைக்குதோ முளைக்கட்டும்னு முப்பத்தி ரெண்டு லட்சம் விதைகள் முளைத்திருக்குது முளைத்திருக்கிறது உலகெங்கிலும் புரட்சி ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி இருக்கிறது ஏன் அந்த புரட்சிகர் அரசியலின் தொடக்கம் இந்த மயிலாடுதுறையில் இங்கிருந்து தொடங்கக்கூடாதா இந்த மயிலாடும் பாறையில் இருந்து தொடங்கக்கூடாதா உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் வேளாண்மை இல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த பெருங்குடி மக்கள் அந்த இனத்தின் பிள்ளைகள் நானும் என் தங்கை காளியம்மாள் என்று நீ கருதினால் என் தங்கைக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற புரட்சி எப்படி புறப்படும் இப்படித்தான் ஒரு எளிய மகள் எந்த அரசியல் பின்புலமும் இல்லை ஆயிரம் இரண்டாயிரம் கோடிகள் இல்லை எதுவும் இல்லை எங்களிடத்தில் என்ன இருந்தது கருத்து அதை மட்டும் விதைத்து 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 தமிழர் நாட்டில் ஒரு பெரிய அரசியல் கோட்டையை தமிழ் தேசிய அரசியல் கோட்டையை கட்டி விட்டார்கள் பிரபாகரன் பிள்ளைகள் என்கிற வரலாற்று பதிவு இந்த நிலத்தில் வரட்டும் மான தமிழ் மக்களை கொன்றுவித்த கட்சி தமிழ் மக்களின் உரிமையை பறிச்ச கட்சிகளுக்கு தமிழர்கள் வாக்கு தராமல் வீழ்த்தினார்கள் அவர்கள் நிலத்தில் காங்கிரஸை ஏன் தோக்கடித்தார்கள் அவர்கள் இனத்தை கொன்றதால் ஏன் தோற்கடித்தார்கள் கச்சத்தீவை தான் தோன்றிய தனமாக எடுத்து கொடுத்ததால் ஏன் தோற்கடித்தார்கள் காவிரியில் தமிழர்களுக்குரிய நீரை மறுத்ததால் பாரதிய ஜனதாவை ஏன் தோற்கடித்தார்கள் அதே காரணம்தான் அதே காரணம்தான் அதே காரணம்தான் எதற்காக பாரதிய ஜனதாவுக்கு நாம் ஓட்டு போட வேண்டும் என்று ஒரு நொடி ஒவ்வொரு தமிழ் மகளிடம் சிந்திச்சுப்பார் போய் நீ தனியார் யோசிச்சு எதற்காக காங்கிரஸுக்கு நம்ம ஓட்டு போடணும் நம்ம மொழிக்கு நிப்பானா பாரதிய ஜனதாவுக்கு எதுக்கு நம் உரிமைக்கு நம் உணர்வுக்கு நம் உயிருக்கு எதற்காக நிப்பானா எதற்கு அவனுக்கு ஓட்டு என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு எதற்கு நம் வாக்கு என் வீட்டுக்கு அழாதவனுக்கு எதுக்கு எனக்கு எனக்கு என்னுடைய வாக்கு எதுக்கு எதற்கு எதற்காக நின்றார்கள் எதற்காக நிற்பார்கள் எப்படி நீங்க நம்புறவனை எப்படி வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே சட்டம் ஒரே தேர்தல் அப்படி என்றால் பீகாரில் நாற்பது தொகுதியில் எதற்காக ஏழு கட்டமாக தேர்தல் மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இதற்காக ஏழு கட்டமாக தேர்தல் ஏன் என் நிலத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி வரும் எப்படி நடத்துவேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி நடத்திட்டா நாடு முன்னேறிடுமா வறுமை ஒழிஞ்சிருமா ஏழ்மை ஒழிஞ்சிருமா பசி பின்னி போயிருமா எல்லாருக்கும் மேலே கிடச்சிருமா என்ன நடந்துடும் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு வந்து ஒரே நாடா நீ கொண்டு வா எவன் வேற ஒருத்தன் என் இனம் தாராத வேற எவன் ரேஷன் கார்டில் இருந்து ரேஷன் வாங்கிறான் நான் பார்த்துறேன் கொண்டு வா பாப்போம் சேட்ட ஆதார் அட்டை எடுத்துப்பார் உன் பேர் இந்தியில் இருக்கு உன் மொழிதானடா உன் அடையாளம் உன் அடையாள அட்டையிலேயே உன் தாய்மொழி இல்லையே உன் மொத்த வரியும் எடுத்துக்கொண்டு போறான் ஆனால் ரெண்டே ரெண்டு வரி தமிழ்நாடு அரசுக்கு அனுப்புற கடிதத்தில் ரெண்டு வரி உன் தாய்மொழியில் எழுத முடியாதா மொத்த வரி எடுத்துட்டு போற ரெண்டு வரி என் தாய்மொழியில் அனுப்ப முடியாத உனக்கு எதற்காக எந்த இங்கிலீஷ் கேப்பாரா ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருந்தால் இந்து தெரியாது போடா ஆளுங்கட்சியா இருந்தால் இந்திக்காரனே வாடா எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி ஆளுங்கட்சியா இருந்தால் வெல்கம் மோடி இவர்கள் கோட்பாட்டில் தீ தான் கொளுத்தணும் இதே மான தமிழ் மக்கள் சிறந்த ஒரு வேட்பாளரை ஆக பெரிய களப்போராளியை உங்களுக்கு கையளித்திருக்கிறேன் கைவிட்டு விடாமல் இந்த மண்ணின் மக்களுக்குமாக சமரசமின்றி போராடக்கூடிய பிள்ளைகளை களத்தில் நிறுத்திருக்கேன் அதில் என் தங்கை காளியம்மாள் உங்களுக்கு தெரியும் அவளை நான் புதிதாக அறிமுப்படுத்த வேண்டியது இல்லை மயிலாடுதுறை துறையில் வாழுகிற என் அன்பு மக்களை நம்பி என் அருமை தங்கையை ஒப்படைக்கிறேன் காளியம்மாள் வென்றால் என்ற செய்தி என் செவிகளில் விழும் நாள்தான் நான் பிறவி பயனை அடைந்த நாள் என் அருமை மக்கள் என் அன்பு தங்கு தம்பி தங்கைகள் என் அன்பு தங்கை காளியம்மாளை வாக்கு செலுத்தி மைக்கு சின்னத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பி நம் இனத்தின் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள் மாற்றி எழுதுங்கள் ஒரு புரட்சிகர அரசியல் தமிழர் நிலத்திலிருந்து புறப்பட்டது என்கிற வரலாற்றை பதிவு செய்யுங்கள் நான் இருபது பெண் புலிகளை அனுப்புகிறேன் என் தங்கை காளியம்மாலை வெள்ள வைத்து அனுப்புங்கள் என் தங்கையை எழுப்புகிற கேள்விக்கு எவரிடத்திலும் பதில் இருக்கிறது நாற்பது புலிகளும் என் புலிகள் உள்ளே போனால் அங்கே இருக்கிற மீதி எல்லோரும் வெளியில் தான் போகணும் ஒரு உணர்வு பெருக்கோடு என்னை பார் பதவி பிரமாணம் எடுக்கிற என் தங்கை எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாயின் மீதும் எனக்கு அறிவிப்பால் ஊட்டிய என் தாய் தமிழின் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது எந்த பாராளுமன்றத்திலே நெல்சன் மண்டேலா பயங்கரவாதி என்று தீர்மானம் நிறைவேற்றி அவனுக்கு சிறைப்படுத்தினீர்களோ அதே பாராளுமன்ற வாசலில் சிலை வைத்தீர்கள் எந்த நாடு என் தலைவனை பயங்கரவாதி தீவிரவாதி என்று பழி சுமத்தியதோ அதே தலைவரின் படத்தோடு அதே தலைவனின் பெயரோடு என் பிள்ளைகள் பாராளுமன்றத்துக்குள் நுழைவார்கள் இந்த தடை எல்லாம் நொறுங்கி விழும் நொறுங்கி விழும் தமிழ் பேரினம் நிமிர்ந்து எழும் இதை கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இந்தியன் என்பதே இந்திக்காரன் தான் நீனும் நானும் அவர்களுக்கு ஒன்று பொருட்டும் இல்லை நீ உயிர் இல்லை உனக்கு உணர்வில்லை உனக்கு உரிமையும் இல்லை நீ ஒரு ஓட்ட தான் அவர்கள் இந்த நிலத்தில் நம்மளை வைத்திருப்பது நம்ம நிலத்தின் வளத்துக்கும் நம் வரிக்கும் தான் இதுதான் சத்தியம் நீ எழுதி வச்சுக்க இந்த மீத்தன் ஈத்தனை எல்லாம் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எடுத்து நிலம் ஒன்றும் இல்லைன்னா நம்மளை தனி நாடு நல்லா வச்சுக்கணுறோம் ஏன் சுடுகாடு ஆயிடுச்சு நாடு அமைச்சு என்ன பண்ண போகிறான் அவ்வளோதான் எங்க நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போலே எங்க நாடு ஆகுது வல்லரசு கலைஞர் அரிசி ரெண்டு ரூபா எங்க நாடு வல்லரசு விடிஞ்ச கக்குசுக்கு நாலு ரூபா எங்க நாடு வல்லரசு சதம் அடிச்சார் டெண்டுல்கர் எங்க நாடு வல்லரசு படிச்ச டிகிரி எல்லாம் டி மாஸ்டரு எங்க நாடு வல்லரசு வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம் நொந்தே நொந்தே சாகுரம் வீராங்கன சாணி அமிரா வீராங்கன சானி அமிரா விவசாயம் கிடக்குது தரிசா எங்க நாடு வல்லரசு டெல்லி வரைக்கு ஒரு ரூபா போனு டெல்லி வரைக்கு ஒரு ரூபா போணு பள்ளிக்கூடம் எரிஞ்ச பிறகு வருகுது வேணு எங்க நாடு வல்லரசு வந்தே வந்தே மாதரும் ஏ மாதரோ நொந்தே நொந்தே சாகுரோ அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொண்டு என் அன்பு தங்கை என் உயிருக்கினியே என் தங்கைக்கு நீ மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்து இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் பேச்சை கேட்டுவிட்டு அப்படியே செல்லாமல் கூடி கரைகிற கூடி கலைகிற காகமாக இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக மாறுங்கள் அழைத்து பேசுங்கள் அலைபேசி எடுங்கள் பகிரியில் செய்திகளை பகிர் பரப்புங்கள் உங்கள் நண்பர்களுக்கு உடன் படித்தவர்களுக்கு உடன் பணி செய்வர்களுக்கு சந்திக்கிற நபர்களை எல்லாம் நமக்கானவர்களாக மாற்றுங்கள் பொண்ணு கொடுத்தவர் பொண்ணு எடுத்தவர் எங்கெங்க அத்தை வீடு இருக்கு மாமா வீடு இருக்குது பெரிய பவர் அது சித்தப்பாவது எல்லா இடத்துலையும் பரவுங்கள் பரவி எல்லாவற்றையும் நமக்காக மாற்றுங்கள் பற்றி எரியுங்கள் புரட்சி தீயாக இருப்பாய் தமிழா நெருப்பாய் என்பது நெருப்பு எதனோடு சேர்ந்தாலும் தன் இயல்புக்கு மாற்றும் மாற்றுங்கள் மாறுவோம் மாற்றுவோம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றியதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க என் தங்கை காளியம்மாள் காளியம்மாள் வெல்க வெல்க வெல்காளியம் இந்திய நாடாளுமன்றத்துக்குள் செல்வாள் இது உறுதி